Villupuram மாவட்டம் திண்டிவனத்தில் அடிதடி வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளியை விடுவிக்க கோரி அவரது கூட்டாளிகள் காவல் நிலையத்தில் புகுந்து பிளேடால் உடலில் கிழித்து படுபயங்கர சம்பவத்தை அரங்கேற்றினர். போலீசாருக்கு மிரட்டல் விடுத்து காவல் நிலையத்தையே கதிகலங்க விட்ட சம்பவத்தின் பின்னணி என்ன?
போலீசாரால் கைது செய்யப்பட்ட ரவுடியை விடுவிக்க கோரி காவல் நிலையத்தில் புகுந்து பிளேடால் உடலை கிழித்து கொண்டு ரகளையில் ஈடுபட்ட கஞ்சா கும்பலின் கொடூர வீடியோதான் இது. தற்கொலை மிரட்டல் விடுத்து போலீசார் கண்முன்னே ரத்தம் சொட்ட சொட்ட ரகளையில் ஈடுபட்ட சம்பவத்தில் நடந்தது என்ன? விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மேம்பாலத்தின் கீழே அப்பாவி நபர் ஒருவரிடம் மதுபோதையில் இளைஞர்கள் மூவர் பணம் கேட்டு அட்டகாசத்தில் ஈடுபடுவதாக ரோந்து போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடனே சம்பவ இடத்திற்கு சென்ற காவலர் முருகையன் தகராறில் ஈடுபட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளியான அப்பு, சிற்றரசு, ராஜேஷ் ஆகிய மூவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல முயன்றிருக்கிறார். ஆனால் தலைக்கேறிய போதை மயக்கத்தில் அவர்கள் காவலர் முருகையனை தகாத வார்த்தைகளால் பேசி அவருக்கே கொலை மிரட்டலும் விடுத்திருக்கின்றனர். அதனால் மேலும் சில காவலர்களுக்கு உடனே தகவல் கொடுத்து வரவழைக்க அவர்களை கண்டதும் அப்புவும் சிற்றரசுவும் அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கின்றனர். ஆனால் வசமாக சிக்கிக் கொண்ட ராஜேஷை மட்டும் திண்டிவனம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். அப்போது கஞ்சா போதையில் வந்த ராஜேஷின் சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள், அவருடைய மனைவி உள்ளிட்ட ஐந்து பேர் காவல் நிலையத்தில் புகுந்து ரகளையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அரைகுறை ஆடையுடன் காவலர்களை மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்ததோடு பிளேடால் உடலில் கிழித்து கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட அலற விட்டனர்.
கைது செய்யப்பட்ட ராஜேஷை உடனே விடுவிக்க வேண்டும், இல்லையென்றால் காவல் நிலையத்திலேயே கழுத்தை அறுத்துக் கொள்வோம் என்று அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுத்து ரவுடிசத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு போலீசாரின் பெரும்படையே இறங்கி இந்த கஞ்சா கும்பலை கட்டுப்படுத்தியிருக்கிறது. மனோகரி, பிரதீப், சின்னராஜு உள்ளிட்ட ஐந்து பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்கள் மீது கஞ்சா மற்றும் அடிதடி உள்ளிட்ட ஏராளமான வழக்குகளும் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. போலீசாரால் கைது செய்யப்பட்ட குற்றவாளியை விடுவிக்க கோரி காவல் நிலையத்தில் புகுந்து பிளேடால் உடலை கிழித்துக் கொண்டு ரகளை செய்த கஞ்சா கும்பலால் திண்டிவனத்தில் பரபரப்பு நிலவுகிறது.